ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன் உயிருக்கு உறவான உறவை இப்பொழுது பிரிந்து விட்டாயா தங்கமே? சில உண்மைகளை தெரிய வைப்பதற்காகவே உன் அப்பா நான் இங்கு வந்து உள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நம் வாழ்க்கையில் திருப்பமே வராதா என்ற அளவுக்கு கஷ்டத்தில் நீ இப்போது உள்ளாய். உன் கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்றால் ஒரே ஒரு முறை என்னை காண திருச்செந்தூர் வந்து பார் தங்கமே. என்னை உன் மனதில் இருக்கும் வேதனைகளை காணாமல் போக நான் செய்வேன். பூ போல் உன் மனதை மாற்றி ஆனந்தத்தை நான் விதைப்பேன். உன் தலையெழுத்தை மாற்றி உன் வாழ்க்கையில் இன்பத்தை காண செய்வேன். ஒரு முறை என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் திரும்ப கிடைக்கும். நீ இப்பொழுது உன் உயிரான உறவை பிரிந்து தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு இப்பொழுது சில உண்மைகளை உன்னிடம் மறைத்தும் இருக்கின்றது. அவர் வெளியில் நடப்பதையும் வீட்டுக்குள் முடங்கி கிடப்பதும் உனக்கு தெரியாமல் இத்தனை நாள் இருக்கின்றது தங்கமே. சில விஷயங்களை அவர் உன்னிடம் மறைத்து இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருப்பதால் தான் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவருக்கு ஏதோ தீய பழக்கம் இருந்து கொண்டே இருந்திருக்கின்றது. அதை உன்னிடம் மறைக்க உண்மையை மறைத்தும் விட்டார் தங்கமே. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் நமக்கு வேண்டாம். நாம் சந்தோஷப்பட யாரும் கஷ்டப்படவும் வேண்டாம் தங்கமே. மன அமைதிக்காக மட்டுமே கடவுள் உறவுகளை படைத்தான். ஆனால் நிம்மதி இல்லாமல் போனதற்கு காரணமே அந்த உறவு தான். உன் துன்பத்தில் இல்லாத எந்த உறவுகளும் உன் இன்பத்திலும் தேவை இல்லை தங்கமே. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்துவிடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்.
அடுத்தவர்களை நம்பி நீ ஒரு நாளும் இருந்து விடாதே. அனைத்து உண்மைகளையும் நான் உனக்கு புரிய வைத்து விட்டேன். இனி நீ மிகுந்த கவனமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ் தங்கமே. உனக்கு பக்க பலமாக இந்த முருகனப்பா எப்போதும் துணை நிற்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.